ஆத்மா வணக்கம்மா.
குருஜி, நான் நார்வேலேருந்து வாரேன்.
சரி
உங்களோட ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே போகணுமென்று முடிவெடுத்து அதில் பயணிக்கும் பொழுது உங்களோட வீடியோவை நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
சரி
நானும் ஒரு குருவை தேடிக்கொண்டிருந்தேன் நான்.
சரி
ஆனால் உங்களோட ஸ்பீச், அதாவது உங்களோட கருத்துகள், நீங்கள் சொல்கிற விதங்கள் எனக்கு நன்றாக பிடிச்சபடியாக நான் உங்களை தேடி இவ்வளோ தூரம் பயணித்து வந்திருக்கிறேன்.
சரி சரிம்மா.
நீங்கள் தான் எனக்கு குருவாக இருந்து என்னை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு இடத்துல என்னை கொண்டு சேர்க்க வேணுமென்று உங்களை நம்பி வந்திருக்கிறேன்.
குருவாக இருக்கிறது பெரிய விஷயமே இல்லைம்மா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லுவார். தடுக்கி விழுந்தால் தெருவுக்கு 10 குரு இருக்கிறான், ஆனால் ஒரு சீடன் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்பட்ட காலத்தில் தான் ஒரு விவேகானந்தர் அவர் கிடைச்சார். ஏன்னா இன்றைக்கி குருமார்கள்லாம் தன்னை வெளிப்படுத்தின்னுக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல குரு வந்து தன்னை வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் குருவனுடைய சீடன் தான் வெளிப்படுத்தணும். இது அறிவுபூர்வமாக செய்து காட்டின ஒரு விவேகானந்தர். அதை அமைதியோடு இருந்து பார்த்த ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை மாதிரி நான் ஒவ்வொரு மக்கள் வந்து எல்லாருமே எல்லா ஆன்மீகவாதியும் எல்லா சாமியார்களும் கடவுளை பற்றி அதிகமாக பேசுனாங்க. ஆனால் கடவுளுக்கு எந்த விதமான குறைபாடுகள் கிடையாது. அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, உலகமே சொத்து அவருது, அவருக்கு என்ன குறைபாடுகள் இருக்குது? அதனால் கடவுளை பற்றி பேசி என்ன நான் ஆகிட போகுது? அதனால் நான் வந்து கடவுளை பற்றி அதிகமாக பேச மாட்டேன். மனிதர்களை பற்றி பேசுவேன், மனிதர்களுடைய மனத்தை பற்றி பேசுவேன், அதுக்கப்புறம் தான் கடவுளை பற்றி பேசுவேன். ஏன்னா மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இருக்காது. அப்போ மனிதன் நல்லா இருந்து அவன் மனம் தெளிவாக இருந்தால் தான் அந்த கடவுள் வழிபாடு புனிதமாக நடக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி மாற்றங்களை பண்ணணுன்ட்டு இன்றைக்கி பல லட்சம் பேர் இதை பார்த்து வீடியோவில் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை நான் செய்துன்னு இருக்கிறது உலகத்தில் யாரும் செய்யாத விஷயம், எந்த மகானும் இது வரைக்கும் செய்யாத விஷயத்தை நான் செய்துன்னு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு மனசுக்குள்ள குழப்பங்கள் இருந்ததுன்னா அவன் கடவுள் வழிபாடு தெளிவாக பண்ண முடியாது. அப்போது அந்த குழப்பங்களை ஒரு குருமார்கள் தீர்க்கணும். தீர்த்த பிறகு தான் அவன் கடவுள் வழிபாடு புனிதமாக பண்ண முடியும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், யார் வந்தாலும் முதல்ல உட்காரு, எதுக்கு வந்த, ஏன் வந்த, எதுக்கு கடவுளை தேடணும், உனக்கு என்ன குறை, இது மாதிரி கேட்டு அவங்க வழிபடும் போது தெளிவான வழிபாட்டாக நடத்துகிறாங்க. இதை வந்து உலகத்தில் யாரும் பண்ணலை. ஆனால் இது ஆபத்தான விஷயம். ஏன் எனக்கே தெரியும். இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மீடியாவில் ஒருத்தர் கேள்வி பதில் நட்டாங்கன்னா அந்த கேள்விகளை எழுதி அமைச்சிருவாங்க. அந்த பதில்களுக்கு இந்த பதில்களுக்குன்னு முன்னாடியே அவங்க ஆன்சர் எடுத்துப்பாங்க. இங்கே வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. யார் வராங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் வரவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும், அவங்க மனசை தெளிவுபடுத்த ஆகணும். இது இங்கே வரவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் அந்த மன தெளிவு வேணுன்றதுக்காக தான் சமமாக பேசின்னு இருக்கிறோம்மா. அதனால் இந்த நான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆசிரமம் கட்டி 16 வருஷமாக 17 வருஷமாக பேசின்னுக்கிறேன். இதுக்கு முன்னாடி 40 வருஷமாக பேசின்னுக்கிறேன். ஆனால் பெருவாரி மக்களுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு ஆணி எடுத்து மண் செவுத்துல அடித்தா அது சட்டுன்னு இறங்கிடும், வளையாது. ஆனால் மனுஷன் கல் செவுத்துல அடித்தோம்னா அந்த ஆணி வளைஞ்சு போயிடும், காணி இறங்காது. இன்றைக்கி மக்களுடைய மனம் கல் மாதிரி ஆயிட்டு இருக்குது. ஒரு கடவுள் வழிபாடு இது புனிதமானது. இந்த பாதையில் போகும்போது நம்ம முழுமையான மனிதனாக மாறணும். பெரிய மகானாவாத, பெரிய ஞானியாவாத, மனிதனாக ஆகிறதுக்கு பழகு. எல்லாரும் தோற்றத்தில் உருவங்கள் மனிதனாக தான் இருப்பான். ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் மிருகமாக இருக்கும். அந்த மிருகதனத்தை ஒழிச்சிட்டு மனிததனத்தை வர வச்சுக்கின்னு மனிதனாக வாழ பழகுன்னு தான் சொல்லி கொடுத்துங்கிறேன். ஆனால் இதை மக்கள் சில பேர் ஏற்றுக்க மாட்டேன்றான். எதுவாக இங்கே வரான், உபதேசம் வாங்குறான், போகிறான். ஏன்னா இங்கே வரவன் கடவுளை தேடுறவனாக இருக்கணும், உண்மையானவனாக இருக்கணும், சத்தியத்தை நாடுறவனாக இருக்கணும். அவன் மட்டும் வந்தால் போதும். இங்கே கூட்டம் கூட்டி நான் ஒன்றும் எலெக்ஷனில் நிற்க போகிறதில்ல, அரசியல்வாதி ஓட்டு போடுற மாதிரி. இது ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது ஒரு தெய்வீகம். தெய்வீகம்ன்றது புனித பயணம். அந்த பயணத்தில் தூய்மையாக பயணம் பண்ண கற்றுங்க. அப்படிப்பட்டவங்க மட்டும் வந்தால் போதும், மற்றவங்கெல்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. போலிகளுக்கு இங்கே வேலையே கிடையாது. தயவு செய்து வர வேணாம்னு தான் நான் சொல்லுவேன்.
18 சித்தர்கள் சொல்கிறாங்களே, ஆனால் சித்தர்கள் 18 சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் பல கோடி பேர் இருக்காங்க.
எந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன, நீ இருக்கிறியா?
இருக்கிற சாமி.
உன்னை தேடி சித்தரை போய் தேடி என்ன பண்ண போற நீ?
இல்லை, அது என்ன காரணம்?
18 பேர் இருக்கட்டும், 1000 பேர் இருக்கட்டும்பா.
ம்.
ஆனால் அவங்கள தெரிஞ்சுக்கினே நீ என்ன பண்ண போற? உன்னை தெரியாத இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன செய்ய முடியும் சொல்லு.
இல்லை சாமி, கேட்கணும்.
உனக்கு எது புண்ணியம்?
நம்ம செய்கிற செயல் நன்மை தீமை தான்.
நன்மை தீமை இல்லை, உன்னை தேடுறது தான். உன்னை தேடும் போதே நீ நன்மை தான் செய்வ. உலகத்தை தேடும் போது தீமையும் நன்மையும் கலந்து தான் செய்வான் மனுஷன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
என்ன அதனால ஒரு ஏழை உட்காந்துப்பான், அவனுக்கு மழை பெஞ்சதுன்னா வீட்டில் ஒழுவோம், வெயில் காஞ்சதுன்னா உள்ளே இருக்கவே முடியாது.
சரி. ம். ம். ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு 4 அடுக்கு அடிக்கணும் ஒரு பெரிய பணக்காரன் இருப்பான்.
ம்.
ஆனால் இந்த ஏழை தனக்கு ஒரு குட்ஸே இல்லையே, நம்ம நல்லா வாழ முடியலையே, நமக்கு மழை பெஞ்சா வெயில் ஒழுகுது, வெயில் காஞ்சா உள்ளே இருக்க முடியலையேன்னு அதை யோசிக்கவே மாட்டான்.
ம். ம்.
வரவன் போகிறவங்ககிட்டெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க அவர் பெரிய பணக்காரங்க, அவருக்கு 4 கப்பல் இருக்குதுங்க, 3 ஏரோப்ளேன் இருக்குதுங்கன்னு பேசியிருப்பான்.
ம். ம்.
இவனுக்கு என்ன லாபம்?
சரி சார்.
அதனால நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உலகத்தை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க. உலகம் இருக்கும், நீ இருக்க மாட்டே.
கண்டிப்பாக சாமி.
அதனால நீ யாருன்னு தேடு, சித்தர் யாருன்னு அந்த நிலைக்கு நீ உன்னால் முடியுமா?
கண்டிப்பாக.
அவன் கோடி பேர் இருந்துட்டு போட்டோமே, என்ன இப்போ அவங்களால நம்ம சாதிக்க போகிறது?
சரி. இல்லை இல்லை சாமி.
இல்லை தெரிஞ்சிக்க முடியுமா? நம்ம கூட வந்து உலா வர்றாங்க சும்மானா. சில பேர் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறான், நான் இந்த சித்தன் அந்த சித்தன் சொல்லிங்கிறான்.
ம்.
சித்தன்றவன் யார் தெரியுமா? மனித உறவுகள் அத்து இருந்தவன் சித்தன்.
சரி
மனுஷன் கூட உட்காந்து காசு சம்பாதிச்சுக்கிறவங்களாம் சித்தன் புத்தன் சொல்லக்கூடாது.
சரி
இன்னைக்கு அப்படி தான் போயின்னுக்குது உலகம். அதனால நீங்கள் வந்து உங்களை தேடுங்க. நான் பல வீடியோக்களில் சொல்றேன், உன்னை தேடினா தான் உனக்கு புண்ணியம், ஊரை தேடினா உனக்கு புண்ணியம் கிடையாது.
சரி சரி.
என்கிட்ட ஒரு சீடர் வந்தார், நான் எல்லாத்தையுமே படிச்சுட்டேங்கன்னாரு.
ம் ம்
சரி, ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாமே எனக்கு தெரியுங்கன்னாரு. ரொம்ப சந்தோஷம்பான்னு.
ம்.
உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன்னு. என்னை பற்றி எப்படிங்க? யோ, உன்னை பற்றி படிக்காத உலகத்தில் இருக்கிறதெல்லாம் படிச்சீங்கன்னா புண்ணியம் உனக்கு, முதல்ல உன்னை பற்றி படிக்க கற்றுக்கியா அப்படின்னு.
சரி சரி.
அதனால தன்னை தேடு, சித்தர் புத்தர்லாம் தேடி உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ ஒரு சித்தர் வந்தாருன்னா என்ன பண்ணுவேன்? இவ்வளோ பேர் கடவுளை தேடுறோம் ஆயிரக்கணக்கில், கடவுள் வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
சும்மா சாமி.
ஒன்றையும் பண்ண மாட்டேன், அட போயான்ட்டு போயிடுவேன். தெரியாதங்கிற வரைக்கும்லாம் மரியாதை, தெரிஞ்சு போச்சுன்னா மரியாதை போயிடும்.
சரி
அதனால சித்தர்லாம் மரப்பா இருக்குது, அவங்களுக்கு மரியாதை.
சரி
உன்னை தேடினா உனக்கு மரியாதை போ.
சரி. ரொம்ப சாமி.
நான் 2 உபதேசம் நடந்துகிட்டு இருக்கு.
சரி
காலையில் ரெண்டாவது உபதேசம் நான் 4, அதாவது 5:30லேருந்து 6 வரலையும் பண்ணுறேன்.
சரி. எவ்வளோ நாள் ஆச்சு உபதேசம் வாங்கி?
நான் வந்து இப்போ ரெண்டாவது மாதம் ஓடிடுச்சு, முடிஞ்சு எனக்கு மூணாவது மாதம்.
இன்னும் 2 மாதம் பண்ணு.
இன்னும் 2 மாதம் பண்ணுறேன்.
எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னமா உபதேசம்னா மாதம் மாதம் வாங்கிட்டா நம்ம பெரிய மகான் ஆகிடுவோம்னு நினச்சா முட்டாள் ஆகிடுவான். அறிவாளி ஆகணும்னா ஒரு உபதேசம் 4 மாதம் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு உபதேசமே வாங்கணும். உடனே உடனே உபதேசம் வாங்குறதால ஒன்றுமே நீ இருந்த மனுஷனை விட மோசமாக போயிடுவேன். ஆனால் நாளாக நாளாக செய்து பாடம் வாங்கி உபதேசம் வாங்கினீங்கன்னா புத்திசாலி ஆகிடுவேன். அதனால் எல்லா சீடர்களுக்கும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் 4 மாதம் 5 மாதம் பொறுத்து தான் ஒரு பாடம் வாங்கணும். அப்படி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்துலையும் அனுபவங்கள் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி வாங்க. சொல்லுங்கள்.
அது காலையில் உபதேசம் அதாவது பாடம் படிக்கும்போது தன்னை அறியாமல் கோட்டுவா வந்துக்கினே இருக்குது.
வட்டம் நல்லது.
ஒரு ஒரு நேரத்தில் வாய் கொமட்டில் 2 முறை வந்தது. இந்த 2 மாதத்தில் ஒரு முறை தும்பல் வந்தது.
சரி சரி
இந்த 10 இதுவும் நம்ம பண்ணும்போதும் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் ஆகிற கோட்டுவா முடிவில் வருது, சென்டரில் வரல.
சரி.
அது எனக்குள்ளே அது ஏன் நம்ம பண்ணுறது பாதை தப்பான பாதை பண்ணுறோமா?
தப்பாகவே பண்ண முடியாது. அதை அதில் வந்து தப்பாகவே நீ எதையுமே செய்ய முடியாது.
ம் ம்
அது ஒரு வழி பாதை மாதிரி. அது அதில் தப்பே ஆகாது.
ம்
நீ எப்படி போனீங்கனாலும் அங்கே தான் போய் சேரணும்.
ம்.
அதனால் அது தப்பாகிறது இல்லை.
அது கண்ணில் தண்ணி தானாக கொட்டிக்கினே இருக்கு அப்படியே.
கொட்டட்டோமே, எவ்வளோ பாவங்கள் பண்ணிக்கிற அவ்வளவும் கடவுள்கிட்ட அழுது தீர்த்துட்ட.
ம்.
அதனால் கண்ணில் தண்ணி வந்து கண்ணை திறந்தோம்னா மேலே தூக்கி வச்சோம்னா கண்ணில் தண்ணி வரும். முதல்ல ஆரம்பத்தில் எரிச்சல் எடுக்கும், கண் மிளகாத்தூள் கொட்டின மாதிரி இருக்கும்.
ம் ம்.
அதனால் தண்ணி வடியும், வடிஞ்சு வடிஞ்சு அது நின்று போயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து தூக்கம் வருதுன்னா அந்த தூக்கம் நல்லது நோக்கி போகுதுன்னு அர்த்தம், நல்லா பண்ணின்னுக்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பத்ரகிரி, அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு. மனுஷன் வந்து ரெண்டு விதம், ஒன்று முழிச்சு நிற்பான், இல்லை தூங்கி நிற்பான். ஆனால் இந்த தூக்கமும் இல்லை முழிப்பும் இல்லாத ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குது, அதுக்கு பேர் நிஷ்டைன்னு பேர். அந்த நிஷ்டை கடவுள் வழிபாட்டில் பண்ணுறவங்களுக்கு வரணும், வந்தால் தான் அவங்க சீராக போவாங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன், இந்த பாடம் பண்ணும்போது விழிப்பு நிலையை ஒரு 10 நிமிஷம் கால் ஹவர் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணின்னுக்கிறன்னு உனக்கே தெரியாமல் போயிடணும். அதுதான் கடவுள் வழிபாடு. மூச்சுக்கினே நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் கடவுளை கும்பிட்றேன்னு நினைவோடவே பண்ணக்கூடாது. இந்த எப்போ உன்னுடைய மனம் அழியுதோ அப்போ நினைவுகள் அழிஞ்சிடும். நினைவுகள் அழியும் போது இந்த தூக்கம் வரும். திருப்பி அந்த மனம் வந்து நினைவு வரும்போது, மனம் வரும்போது தெளிவு வந்துடும். இதுதான் இந்த ஆன்மீகத்தினுடைய பயணம். அதனால் இது தவறெல்லாம் இல்லை, சரிதான், அப்படியே செய்யுங்க.
சில நேரம் தேம்பல் வருது, ஏன்னா அழியாமல் அப்படி தேம்புற மாதிரியே வருது.
அதுதான் நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ தான் நமக்கு தெரியும் இப்போ இருக்கிறோம் நம்ம அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னே பல கோடி வருஷமாக இருந்தோம், நம்ம இந்த செயலெல்லாம் செய்தோம் அப்படின்னு யாரும் தெரிஞ்சிக்க முடியாது. கடவுள் வந்து ஒரு பெரும் பேரறிவாளன். மனிதனுக்கு ஒரு நினைவு வந்து தெரிஞ்சு போச்சுன்னா, செத்தா கூட அவனுக்கு மறுபிறப்பில் நினைவு வந்துச்சுன்னு சொன்னால் உலகம் அமைதியாக இருக்காது, நீ நானும் பிறந்தே இருக்க மாட்டோம், விபரீதமாக மாறி அழிஞ்சு இருக்கும். ஆனால் இந்த உடல் விழுந்த உடனே அத்தனை ஞாபகத்தையும் கடவுள் அழிச்சிட்றான். புது உடல் எடுக்கும்போது புது நினைவுகள், புது செயல்பாடுகள். ஆனால் இருந்தாலும் கூட அந்த பழைய செயல்பாடுகளினுடைய ஏக்கம், அழை, துக்கம் அது வரும். அதனால் தவறில்லை, நல்லா அழுப்போம்.
இன்னொரு சாமி ஆன்மீகத்தை பற்றி, அது ஆன்மீகத்தை பற்றி இன்னொரு கேள்வி.
ஆ சொல்லு.
இந்த விஷ்ணு கோத்திரம் சிவன் கோத்திரம் அப்படின்னு,
ஆ சொல்லு.
விஷ்ணு கோத்திரம் சிவன் கோத்திரம்ன்ட்டு இப்போ நாமம் போடுறவங்க வந்து விஷ்ணு கோத்திரத்துக்கிட்ட போகிறதில்ல, பட்டை போடுறவங்க வந்து விஷ்ணு கோத்திரத்துக்கு வர்றதில்ல.
சரி சரி,
அது வந்து மக்களாக அது பிரித்து இருக்கிறாங்களா, இல்லை அந்த இறை வழிபாட்டிலே அந்த மாதிரி இருக்கா?
நீ எந்த கோத்திரம்?
அதுதான் எனக்கே தெரியலையே.
விஷ்ணு கோத்திரம்னு ஒன்று இல்லை, சிவ கோத்திரம்னு ஒன்று இல்லை, மனுஷ கோத்திரம்னு மட்டும்தான் இருக்குது உலகத்தில்.
ம்
நீ மனுஷ கோத்திரமா இரு, மற்ற கோத்திரத்துக்கு போவாத.
ம்.
ஏன்னா அது சாஸ்திர சமுதாயம் தொழில், அது கடவுள் வழிபாடு இல்லை. அது கடவுள் வழிபாடுன்றவனுக்கு கடவுள் எந்த ஜாதி?
அதுதான் தெரியல.
சரி, கடவுள் வானாப்பா, அது பெரிய விஷயம், அது கடவுள் பொல்லாதவன், அவனை பற்றி பேசுறது அவ்வளோ ஈஸி இல்லை. உன் மூச்சு என்ன ஜாதி?
நீ என்ன ஜாதி?
அதுவும் தெரியல. தெரியல.
இல்லைப்பா, உங்கள் வீட்டில் நீ என்ன மதம் ஜாதின்னு சொல்லியிருக்கிறாங்க?
அது
நாய்க்கிறா, நாயுடா, மொயிலாவாரா, எந்த ஜாதின்னு சொல்லிக்கிறாங்க?
ஜாதினா யாதவாசன்றாங்க.
ஆ?
யாதவாசன்னு சொல்கிறாங்க.
யாதவான்னா இந்த பால் கறக்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க, முலாம் சிங் யாதவங்கிற அவங்களுக்கு சொந்தக்கார மாதிரி நீ என்ன வச்சுக்கோ.
ம்.
ஆனால் இந்த யாதவா, முதலியார், நாய்க்கர், ஐயரு, பறையன், பள்ளின்னு வச்சுக்கிறது உயிருக்கு வச்சுக்குதா உடலுக்கு வச்சுக்குதா?
அதுதான் எனக்கு கண்டறிய முடியல.
உடலுக்கு மட்டும்தான் வைப்பேன். இப்போ யாதவா வீட்டில் உனக்கு ஒரு குழந்தை பிறந்து போச்சு, நீ உன்னால் காப்பாற்ற முடியல.
ம்.
அந்த குழந்தை வந்து வேற இடத்துல போய் வளர்ந்ததுன்னா அது அந்த ஜாதியாக மாறிடும்.
ம்.
அப்போது பிறப்பால் ஜாதியே கிடையாது, மூச்சு ஜாதியே கிடையாது, மூச்சுக்கு மதமே கிடையாது, கடவுளுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. எவன் ஒருத்தன் ஜாதியில் மதத்தில் நிற்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு கிடையாது. ஜாதி மதத்தை எவன் கடந்து நிற்கிறானோ கடவுளுக்கும் அவனுக்கும் நெருங்கிய உறவு வரும். அதனால் இந்த கோத்திரம் கோலத்தை இதெல்லாம் மறந்துடுங்க. மறந்துட்டு கடவுளை நினைங்க மனசில். இதெல்லாம் நினச்சின்னு ஊரில் பொழப்பு நடத்த தான் உதவும், கடவுளை தேட உதவாது. கடவுளை தேடணுன்னா இதெல்லாம் மறந்துடுங்க. எந்த கோத்திரமாவது இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம என்ன கோத்திரம்? மனித கோத்திரம், கடவுள் கோத்திரம். ரெண்டு கோத்திரம்னா உலகத்தில். இந்த மனித கோத்திரம் போய் கடவுள் கோத்திரத்தில் கலந்துடணும். அதில் மூழ்கிடுச்சுன்னா அது கடவுளாக மாறிடும். அதனால் அதை தேடு. இந்த கோத்திர கோலம்லாம் நமக்கு வேணாம்.
சரி சாமி. சரி சாமி. இன்னொன்று, இந்த வேப்ப மரத்தில் பால் வருது.
வரட்டும்.
அது எல்லா மரத்தில் இல்லை, ஏதோ சில மரத்துங்களில் தான் அது வருது. அது வந்து அது மரம் சக்தி வாய்ந்த மரமா இல்லை சில மரத்தில் வர்றது அது இயற்கையாக உண்டா?
ஒரு சக்தியும் கிடையாது.
ம்.
மனுஷன் சும்மா நான் ஏமாத்தின்னு சக்திக்கு இது அதுக்குதுன்னுட்டு.
ம்.
இப்போ ஒரே பூமி தானே இது,
ஒரே பூமி தான்ப்பா.
ஒரே பூமி. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே உனக்கு?
இல்லை, அதில் எதுவும் சந்தேகம் கிடையாது.
ஆமாம். இப்போ உன் வீட்டில் கிணறு நோண்டினா தித்திப்பாக்குது தண்ணி.
ஆமாம்.
பக்கத்து வீட்டில் 4 வீடு கிணறு நோண்டினா ஒரு உப்பு கரிக்குது.
அது கொஞ்சம் உப்பு உப்பு கறிக்குது.
4 வீடு தள்ளி நின்னா சவுறாக்குது. இதே அவன் பார்த்து
இது பூமியிலே மாறுபடுது.
பூமியில் மண் மாறுபட்டது.
மண் மாறுபடுது.
அந்த மாதிரி இந்த மரம் இருக்கிற இடம் மண் மாறுபட்டது. அதனால அதுக்கு பால் வருது, உனக்கு பால் வரல, கொடி மரம் ஆகிட்ட போ.
பிரதோஷ காலத்தில் இறைவனை எப்படி பார்க்கணும், சிவபெருமானை சிவலிங்கத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா, சிவனுக்கு முன்னாடி நந்தி வச்சுருக்காங்க. அந்த நந்திக்கு ரெண்டு கொம்பு இருக்கும். அந்த ரெண்டு கொம்புக்கு இடையில தான் நம்ம பார்க்கணும், இறைவனை தரிசனம் பண்ணணும்.
ஆமாம்.
புரியுதுங்களா? ஆனால் நாம் போகிறவங்க அப்படி யாருன்னா பார்க்குறோம்னா இல்லை, நேராக பார்த்துடுறோம். அதுக்கான அர்த்தமே அது கிடையாது. அப்போ அந்த ரெண்டு கொம்புன்னா என்னது? அதுக்கு நடுவில் ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா, அந்த ரெண்டு கொம்புன்றது சூரியகலையும் இடைகலைன்றது தான் ரெண்டு கொம்பு. அப்போ ரெண்டு கொம்புக்கு நடுவில் ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா, இது ரெண்டும் ஓடுற வரைக்கும் உலகத்தோட மனுஷன் வாழ்ந்துன்னு இருப்பான்.
உலகத்தோடு வாரவனுக்கு இறை காட்சி கிடைக்காது. இந்த காற்றை இடைகளை பிங்களையாக ஓடுற காற்றை சுழுமுனையில் ஏற்ற தெரிஞ்ச ஒருத்தனால் மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய இடம் எதுனா இந்த சுழுமுனை. ஏன்னா நானும் அங்கே தான் இருக்கிறேன், அவனும் அங்கே தான் இருக்கிறான். சரிங்களா? இப்போ எல்லாரும் கண்ணை திறந்துன்னுக்குறோம், எல்லாருக்கும் உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது, தூங்கலை. அப்போ இப்போ நம்ம உயிர் எங்கே இருக்குதுன்னா இதே பூர்வமத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இதுதான் சுழுமுனை. இந்த ரெண்டு மூக்கோடு போச்சுன்னா இறைவனை பார்க்க முடியாது. இந்த ரெண்டுத்தையும் தள்ளிடுப்பா. இடைகளை பிங்களையாக ஓடக்கூடிய இந்த மூச்சை சுழுமுனை வழியாக ஏற்றி பார்த்தோன்னா அப்போ தான் இறைவன் தெரிவான்றதுக்கு அடையாளம் தான் அது. அப்போது சிவபெருமான் நம்மளை மாடாக்கி வச்சுருக்காரு, ஐயப்பன் நம்மளை புலியாக்கி வச்சுருக்காரு.
ஆமாம்.
ஏன்னா சிவபெருமான் ஊர் உள்ள இருக்கிறாரு, அவர் காட்டில் இருக்கிறாரு.
புரியுது.
புரியுதுங்களா? அப்போது இந்த குணம் எல்லாம் எல்லா வடிவமும் முருகன் மயிலாக வச்சுக்கிறது அதுதான், அம்பாள் காளியாகிறது பாம்பாக்கி வச்சுக்கிறது அதுதான், எல்லாத்தோட வடிவம் இந்த ஆன்மாவோட வடிவம் தான் சாமி.
சரி
ஏன்னா இது எதை வேணால் எடுக்க முடியும், அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
சரி, ஓகே.
சரிங்களா? அதை உணர்த்துறாங்க.
ஆமாம்.
ஒரு ஒரு அம்பாளுக்கு மேலேயும் பாம்பு இருக்கும். பாம்பு மேலே இருந்தால் அது சக்தியோட வடிவம். அதே தலை இல்லாமல் கீழே இருந்தால் அதெல்லாம் சிறு தெய்வம். முழு வடிவத்தோட மேல்நிலையில் இருந்தால் அது சக்தியோட வடிவம். அந்த சக்தியை தான் நம்ம மேலே கொண்டு போகிறோம். மேலே போனால் இங்கே தூங்கின்னு இருந்த பாம்பு அம்பாலில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இது ஆயிடும். புரியுதுனா? அதுக்கு பேர் சகசிராரம். அது எங்கே இருக்குன்னா தலைக்கு மேலே தான் இருக்கும், இந்த உடம்புக்குள்ளே இல்லை. 6 ஆதாரம்னு சொல்கிறாங்க, ஆனால் உடம்புக்குள்ளே இருக்குதான்னா இல்லை, ஒரு பொருள் மட்டும் மேலே இருக்குது. அதை குறிக்கிறதுக்காக தான் எல்லா தலைமையிலையும் அந்த பாம்போட கோலத்தை வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுதான் மேலே போகும். புரியுதா சாமி? அப்போ இந்த வடிவம் எல்லாம் இந்த மனுஷனோட அடையாளத்தை குறிக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை சாமி.
சரி சரி, ஓகே சார். அப்புறம் இப்போ ஐயா சொல்லுவார், நிறைய மகான்களும் சொல்கிறாங்க, ஒரு பெத்த தாய்க்கு யாரும் துரோகம் பண்ணக்கூடாது, வயசான காலத்தை ஆசிரமத்தில் விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
வயசான நேரத்தில் அப்பாவும் பத்திரமா பார்த்துன்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தை ஒரு தாய் தகப்பன் பிறக்கெல்லாம் அவங்களுக்கு பேர் மலடுன்னு பேர்.
ஆமாம்.
அப்படியாப்பட்ட பேரை காப்பாற்றி தரத்தே அந்த குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்களை இட்டு போயிட்டு ஒரு ஆதரவற்ற ஆசிரமத்தில் போட்டுறாங்க. அந்த குழந்தைங்க செய்த கர்மாவா இல்லை இவங்க செய்கிற பாவ புண்ணியமா இந்த அப்பா அம்மா செய்கிறது? இது உங்களுடைய கருத்து நான் சொல்கிறேங்க.
நம்ம போன மாதம் கூட ஒரு விஷயம் சொன்ன சாமி, குழந்தைகள் அனாதை ஆகுது.
ஆமாம்
ஒரு அம்மா கருவாகிறாங்க, கரு வாங்கி கஷ்டப்பட்டு அதுக்காக தாங்கி அனாதையாக தூக்கி போகிற அளவுக்கு கொடூரமாகறாங்க.
ஆமாம்
காரணம் என்ன? அந்த மாதிரிலாம் இருக்க முடியுமா?
ஆமாம். இருக்க முடியாது.
இருக்க முடியாது. ஆனால் இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. யாருக்கு வருது? எல்லாருக்குமா வருது?
இல்லை.
இல்லை, யாரோ சிலருக்கு நடக்குது.
ஆமாம்.
ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த பிறவியில் அம்மா அப்பாவை யாரெல்லாம் தவிக்க விடுறாங்களோ, அதே அம்மா அப்பா மாதிரி எப்படி தவிச்சாங்களோ அதே மாதிரி இவங்க அனாதையாக மாறுவாங்க. அப்போ இங்கே அனாதையாக போகக்கூடிய குழந்தைங்கள்லாம் யாராக இருக்கும் அப்படின்னா, போன ஜென்மத்தில் தான் பெற்றவங்கள அனாதையாக ஆக்கி விட்டுருவாங்க.
கண்டிப்பாக.
தான் சுயநலத்துக்காக, தான் மனைவி சொல் கேட்டு தன்னால் காப்பாற்ற முடியாதுன்னு யாரெல்லாம் அம்மா அப்பாவை அனாதையாக விடுறாங்களோ அவங்க மறுபிறப்பு எடுத்து அதே பெற்றவங்களால் இவங்க அனாதையாக தெரியக்கூடிய சூழ்நிலை வரும்.
ஆமாம். ஓகே.
கர்மா அப்படியே ரிவெஞ்ச் ஆகும் சாமி, பழிக்கு பழி வாங்கும்.
புரியுது புரியுது. ஆமாம்
ஏன்னா இவங்க யாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் விதைக்கிறதெல்லாம் நமக்கு வருதுன்னே தெரியறதில்லை.
ஆமாம்.
யாருமே வந்து அனாதை ஆக வாய்ப்பே இல்லை சாமி. ஒரு பெத்தவ மனசு கல் மனசு எப்போ ஆகும் அப்படின்னா, இவன் செஞ்ச கர்மாவால் அவன் மனசு கல் மனசு ஆகும்.
கண்டிப்பாக. ஆமாம். கண்டிப்பாக.
சரிங்களா? அப்போ காரணம் யார்? பெற்றவங்க இல்லை, இவன் செஞ்சது.
ஆமாம். புரியுது.
புரியுதுங்களா? அப்போது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளை பெற்றவங்க அவங்கள காப்பாற்ற வேண்டியது ஒரு ஒரு பிள்ளையோட கடமை. நான் பிச்சை எடுத்து வந்தால் அவங்கள காப்பாற்றி ஆகணும், இது எனக்கு விதிக்கப்பட்ட தர்மம். நீ ஊருக்கு செய்கிற, உலகத்துக்கு செய்கிற, நான் அப்படிங்க இப்படிங்கன்றதெல்லாம் பெருமையே கிடையாது.
ஆமாம்.
அவங்கவுங்க அப்பா அம்மாவை நீங்கள் காப்பாற்றுறீங்களா? சரிங்களா? அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் அனாதை ஆக மாட்டீங்க.
சரி.
நீங்களும் நாளைக்கு அனாதை ஆகப்படுவீங்க. இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களால் நீங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன செஞ்சீங்களோ அது உங்கள் பிள்ளைகளால் நிறைவேற்றி இறைவன் கொடுப்பான். நீங்களாம் ஒரு நாள் அனாதை ஆவீங்க. அப்போ நமக்கு அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை.
ஆமாம்
ஒரு சில அம்மா அப்பா படுத்த படுக்கையாக கூட ஆயிடலாம், ஆனால் அவங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை.
ஆமாம்
இது இளமையில தெரியாது, இளமையில தெரியாது. ஆனால் முதுமை வரும்போது புரிஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு என்ன வரும்? அப்புறம் கண்ணில் தண்ணி தான் வரும். நான் செஞ்சதெல்லாம் எனக்கு நடக்குது. ஆனால் பாயம் வராது, ஏன்னா செஞ்சது அவ்வளோ இருக்குது, பேச்சும் வராது.
ஆமாம்
அதனால தான் சொல்லுவாங்க, சிலரோட மரணம்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். மோசம் போயிடுவாங்க, யூரின் போயிடுவாங்க.
ஆமாம்.
ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னா, இறைவன் வந்து அந்த மரணத்தோட கடைசி நொடியில் எமக்கு அனுப்புவானா.
சரி சார்.
எமக்குங்களை அனுப்பி அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிகிற மாதிரியே இருப்பாங்களாம். அவங்க எப்படி இருப்பாங்களாம்? ரொம்ப கொடூரமாக இருப்பாங்களாம். நமக்கு ரோட்டில் நடந்து போயினே இருக்கிறோம், திடீர்னு ஒரு வண்டி நம்மளை உரசுற மாதிரி போச்சுன்னா நமக்கு எப்படி பக்குன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு முன்னாடி ரெண்டு பல்லுங்க நல்லா வாடா அப்படி நிற்கிறான்னா நமக்கு எவ்வளோ பதப்பாக இருக்கும். அந்த பதப்பதப்பு அங்கே வரும். இவங்களுக்கு மட்டுமே தெரியும். அப்போது அந்த போராட்டத்தை அவங்களால தாங்கிக்க முடியாமல் மலம் ஜலம் தானாக வெளியேறும். நீங்கள் உணரலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்காவது அமைஞ்சால் அங்கே ஒரு போராட்டம் நடந்துருக்குது ரெண்டு பேருக்கும். யாருக்கு? வாசலில் நிற்கிறவனுக்கும் உள்ளே இருக்கிறவனுக்கும் போராட்டம் இருக்குது. அவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்.
அப்போ நல்லா இருக்கிறவனுக்கு எப்படிப்பா போவோம் அப்படின்னா, தேவர்கள்லாம் இங்கே வருவாங்களாம், நீ தாண்டா கரெக்டாக வாழ்ந்த, நான் உன்னை எதுக்காக பூமிக்கு அனுப்பணுனோ அந்த வேலையை நீ கரெக்டாக செஞ்சேன்னு வேத மந்திரம்லாம் முழங்கி அவனை கூட்டு போவாங்களாம். அப்போ அவங்களுக்கு இந்த 9 வாசல் வழியாகவும் மலமோ சலமோ வெளியேறாது. புரியுதுங்களா? அதுக்கு தான் எல்லாரும் டார்ச் வச்சு பார்க்குறது, ஏதாவது வெளியே போதா அப்படின்னு பார்க்கறதுக்கு காரணமே அதுதான். அப்போ நம்ம பிறப்பு எப்படி வேணும் அப்படின்னா, எப்படி வேணும்? வேத மந்திரம் முழங்க மரணமே ஆகணும், நான் முக்தி அடையலப்பா, சாவை தான் போகிறேன்னு முடிவாகி போச்சு. அந்த சாவு கூட ஒரு மரியாதை வேணும். நாளைக்கு நான் முன்னாடி போய் கை கட்டி நிற்க போகிறேன், ஏண்டா உன்னை அமைச்சர் நீ கரெக்டாக வாழ்ந்தியானா நீ என்ன சொன்னியோ அந்த மாதிரி நான் வாழ்ந்தேன் நான் தைரியமாக சொல்லணும். அங்கே போய் தலையை கவுந்து நிற்கக்கூடாது. ராமாயணத்தில் சண்டை வருது, யாருக்கு? ராமனுக்கும் ராவணனுக்கும். அவன் ஒரு வீரன், இது வரைக்கும் தோல்வின்றதே என்னன்னு தெரியாது. அப்படியாப்பட்டவனை ராமன் அடித்து சாவச்சிருந்தா கூட அவன் கலங்கி இருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு என்ன பண்ணுறான், வாய்ப்பு கொடுக்குறான், இன்று போய் நாளை வா. அதுக்கு போய் அவன் செத்து போய் சாவச்சிருக்கலாம். அப்போது அவனோட நிலையை ராவணன் சொல்கிறான், கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கணுண்டா அப்படின்றான். அது என்ன சாமி, அந்த கொடூரத்தை விவரிக்க வார்த்தையே இல்லையா? அவ்வளோ மோசமானவனா கடங்காரன்? மோசமானவன் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ ஞானம் இருந்தாலும் கடன்காரனுக்கு முன்னாடி கை கட்டி தான் நின்னாகணும். அவன் ஒன்றுமே தெரியாது, ஜீரோவாக கூட இருக்கலாம். ஆனால் அவன் பேசுவான் பாரு பேச்சு, வானத்தையும் பூமியும் வில்லா வளைக்கிற மாதிரி பேசுவான். ஆனால் அவன்கிட்ட இருந்து அந்த பணன்ற ஒன்றை எடுத்துட்டேன்னு வச்சுக்க, அதை ஒரு எதுக்குமே உதவாத ஒரு குப்பை. பணம் ஒன்று காப்பாற்றுது, புரியுதுங்களா? அந்த நிலை கடன் பட்டார் நெஞ்சம் போல கலைஞனா இளைஞன் வந்த மாதிரி அப்படி ஒரு நிலை அவன் முன்னாடி நிற்கக்கூடாது. யார் முன்னாடி? எவன் படைச்சானோ அவன் முன்னாடி போய் நான் தலை கவுந்து நிற்கவே கூடாது. நான் போய் எப்பா நீ என்ன சொன்னே நான் செஞ்சிட்டேன்பா அப்படின்னு நான் நிற்கணும். நிற்போமா? ஆ? அது எப்படி திமிராகும்? அப்பன் சொன்ன வேலையை தானே செய்கிறேன். திமிரு கிடையாது சாமி. சொல்லாத வேலையை மேலே யோசனை பண்ணால் திமிரு. நான் போய் அங்கே போய் புக் ஏற்றணும் வந்தானா நீ லைப்ரரியை தூக்கின்னு வந்தேன்னு வச்சுக்க, என்ன அர்த்தம்? கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் வந்த நோக்கத்தை நிறைவேற்ற தான் இங்கே வந்திருக்கோம், புரியுதுங்களா? அவன்கிட்ட போய் நம்ம கை கட்டவே கூடாது. அவன் அப்போ நான் புள்ள, அந்த உரிமையோடு அவன் முன்னாடி நிற்கிறப்பா, நீ சொன்ன வேலையை முடிச்சிட்டம்பா அப்படின்னு போய் நிற்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழணும். அது எது காட்டி கொடுத்துரும்? எல்லாத்தையும் மறைச்சிடலாம். மரணத்தை போய் எங்கே மறைக்கிறது? அது காட்டிடுமே. நான் இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கை கரெக்டாக இருக்கிறேனா இல்லையான்றது இந்த நவதுவாரமும் காட்டி கொடுத்துரும்.
புரியுதுங்களா? இருக்கிற வரைக்கும் மறைக்கலாம், போனதுக்கப்புறம் ஊர் என்ன பண்ணா தெரிஞ்சுக்கும். அப்படி ஒரு நிலை நமக்கு வரவே கூடாது. போனாலும் சாவே வந்தாலும் அவனை மாதிரி சாவணும்னு சொல்லணும். மரணம் தான் முடிவானாலும் அவனை மாதிரி சாவணும்பான்னு சொல்லணும். புரியுதுங்களா? அந்த பாவனைக்கு நாம் வரணும். வந்தால்.